வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக நல்ல முறையில் அந்த ஆண்டவனர்களாலே இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க நாங்கள் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். அதில் நீங்கள் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணுங்க. அதில் நீங்கள் மறுமணமாக இருந்தாலும் சரி, தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்சி விட்டோடனே அதற்கு தகுதியான ஜாதகம் நாங்கள் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். அது இல்லாமல் உங்கள் குரூப்பை ஸ்ப்ளிட் பண்ணி அந்த ஏஜில் இருக்கிறதுக்கு தகுதியான பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் அந்த குரூப் குரூப் வைஸாக அவங்களுக்கு ஜாதகங்கள் ரெகுலராக போயிட்டு தாங்க இருக்கும் வாட்ஸ்அப்லேயே. இந்த மாதிரி பூராமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் தாங்க போட்டு விட்டுட்ருக்குறோம். எல்லாமே வாட்ஸ்அப் மூலமாகவே ஷேர் பண்ணிடுவோம். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ், ஜாதகம், ராசி நட்சத்திரம், ஜாதக கட்டம் வித் ஃபோட்டோவோடு நீங்கள் பார்த்து உங்களுக்கான வரன்களை நீங்களே தேர்ந்தெடுக்கலாமுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வெப்சைட்டில் நீங்களும் ஒரு அட்மின் ஆகுங்க. நம்ம ஆப் லிங்க்கு இருக்குதுங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா யூடியூப்பில் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடித்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய இங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்க வந்து வீடியோஸ், ஆடியோஸ் பேசியிருக்கோம். எங்கள் ஓனர் வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஆஃபீஸை எடுத்து வீடியோவே போட்டிருக்கோம். நிறையா டீட்டெயிலாக இருக்குதுங்க. நீங்கள் அதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய நம்பர் நான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க. நன்றி, வணக்கம்.